அப்பா, நாளைக்கு கார்த்தி தீபாவோட கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏமா இப்படி சொல்ற? நடக்கத்தான் போகுது.
கல்யாணம் நடக்கும். ஆனா கார்த்தி தீபா கழுத்துல தாலி கட்ட மாட்டாரு, என் கழுத்துல தான் தாலி கட்டுவாரு.
என்னம்மா சொல்ற?
நாளைக்கு நான் நினைச்சதுதான் நடக்கும்.
வேணாமா, இது சரியா வராது. நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுமா. இல்லனா எல்லாருக்கும் பிரச்சனை தான். தலை கிருகிருன்னு சுத்துதுமா ரம்யா. ரம்யா, ரம்யா, ரம்யா,
சாரிப்பா, நீங்க குடிச்ச ஜூஸ்ல நான் விஷத்தை கலந்துட்டேன். அப்பா, நீங்க இருந்தா கல்யாணத்துக்கு இடைஞ்சலா இருப்பீங்கன்னு ஜூஸ்ல விஷத்தை கலந்துட்டப்பா.
வேணாம் ரம்யா, நீ தப்பான ரூட்ல போற. இதனால உனக்கு தான் நிறைய ஆபத்து இருக்கு ரம்யா.